ஆதியாகமம் ஆதியாகமம் என்று சொன்னால் ஆரம்பம் அல்லது தொடக்கம் என்று பொருள்படுகிறதாக இருக்கிறது. இந்த ஆதியாகமம் புத்தகத்தை மோசே எழுதியிருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. மோசே இதை வனாந்தர பிரயாண காலங்களில் எழுதியிருக்கலாம், அல்லது எகிப்தில் இஸ்ரவேல் மக்களை விடுவி விடுவிக்கும்படியாக வந்த காலத்தில் எழுதியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த ஆதியாகமம் புத்தகமானது ஏறக்குறைய சிருஷ்டிப்பிலிருந்து கிமு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் சரித்திரமானது இதில் குறிக்க குறிக்கப்படுகிறது. இதை எழுதும்படியாக மோசேக்கு தேவன் தாமே அந்த ஞானத்தை எகிப்திலே கற்றுக்கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆதிய அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழு இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இவ்விதமான ஒரு காரியத்திற்காக தேவன் ஏற்கனவே மோசேயை ஆயத்தப்படுத்தியிருந்ததை குறித்து நாம் அனுமானிக்க முடிகிறது. இந்த ஆதியாகம புத்தகத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று அதிகம் அதிகாரம் வரை அங்கு இவ்விதமாக தேவன் தேசங்களை வம்சங்களை உருவாக்கி செயல்படுவதை குறித்து பார்க்கிறோம். அதற்கு பின்பாக தேவன் ஒரு மீட்கும்படியாக ஒரு மனிதனை ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அந்த சந்ததியின் மூலமாக மீட்பரை இந்த உலகத்திற்கு கொண்டு வரும்படியாக செயல்படுவதை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் அங்கு தேவன் தாமே பனிரெண்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். அதாவது அவருடைய வம்சத்தின் வழியாய் தேவன் மேசியாவை இந்த உலகத்தில் அனுப்பி மீட்கும்படியான அந்த மகத்துவமான செயலை செய்வதை குறித்து அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் ஒன்று ரெண்டு அதிகாரங்களில் தேவனுடைய படைப்பை பார்க்கிறோம். மூன்றாவது அதிகாரத்தில் மனிதனுடைய வீழ்ச்சியை பார்க்கிறோம்.
அதிகாரங்கள் ஆறு முதல் எட்டு வரை இவ்விதமாக உலகமானது வெள்ளத்தினால் அழிக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம்.
தேவன் நோவாவை தெரிந்து கொண்டு நோவாவின் மூலமாக அந்த சந்ததி தொடர்ந்து மனித சந்ததியானது உருவாகி தொடர்ந்து தேவன் தாமே அந்த குடும்பத்தை கட்டுவதன் மூலமாக இந்த மேசியாவை அந்த சந்ததியின் மூலமாக கொண்டு வரதை பார்க்கிறோம்.
பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனங்களில் தேசங்களானது மக்களானது சிதறடிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த பனிரெண்டு பதினேழாவது அதிகாரங்களில் தேவன் ஆபிரகாமை அழைத்து ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். பதினாலாவது அதிகாரத்தில் ராஜாக்களின் மத்தியிலே யுத்தத்தை நடப்பதையும், பதினாறாவது அதிகாரத்தில் இஸ்மவேல் பிறப்பதை நாம் பார்க்கிறோம். பத்தொன்பதாவது அதிகாரத்தில் சோதோம் கொமோரா அழிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் ஈசாக்கு பிறப்பதை பார்க்கிறோம். இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் ஈசாக்கு பலியிடப்படுவதை பார்க்கிறோம். பலியிடப்படும்படியாக தேவன் சொன்ன பொழுது அதற்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் செல்வதை பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் சாராளுடைய மரணத்தை பார்க்கிறோம். இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் ஈசாக்கும் ரெபெக்காளும் திருமணத்தை குறித்து பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய மரணத்தை குறித்து பார்க்கிறோம். அதிகாரங்கள் இருபத்தி ஏழிலிருந்து ஐம்பது முடிய யாக்கோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் ஐ இருந்து ஐம்பதாவது அதிகாரம் வரை யோசேப்புடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். பிறகு நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பதாவது அதிகாரங்களில் இஸ்ரவேல் மக்கள் இவ்விதமாக எகிப்தில் சென்றடைந்து அங்கு அவர்கள் தொடர்ந்து இருப்பதை பார்க்கிறோம். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் அங்கு யாக்கோபு தீர்க்க தரிசனமாக ஆசீர்வாதங்களை சொல்லுவதை குறித்து பார்க்கிறோம். அங்கு ஐம்பதாவது அதிகாரத்தில் இஸ்ரவேல் மரிக்கிறதையும், இன்னுமாக ஐம்பதாவது அதிகாரத்திலே யோசேப்பினுடைய மரணத்தை குறித்தும் நாம் பார்க்கிறோம். இந்த ஆதியாகம புத்தகத்தில் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் என்னவென்றால், மனிதனுடைய வீழ்ச்சிக்கு பின்பாக தேவன் உடனடியாக மீட்பரை வாக்குத்தத்தம் பண்ணுகிறதை அந்த மூன்றாவது அதிகாரத்தில் மனிதன் விழுந்த உடனே ஆண்டவர் மூணாவது அதிகாரத்தில் உனக்கும் பதினைந்தாவது வசனத்தில் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்கிறதை பார்க்கிறோம். பலி செலுத்தும்படியான முறையை குறித்து நாம் நான்காவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். நான்காவது வசனத்தில் ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்பதை பலி செலுத்தும்படியான காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆறு முதல் எட்டு அதிகாரங்களில் விடுவிக்கும் பேழையை குறித்து நாம் பார்க்கிறோம். பனிரெண்டாவது அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய வித்தை குறித்து, சந்ததியில் வித்தை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் முக்கியமாக இவ்விதமாக ஈசாக்கு பதிலாக அங்கு ஆட்டு கடா செலுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். மனிதனுடைய மனிதனுக்கு பதிலாக தேவன் தன்னையே பலியாய் ஒப்புக் கொடுப்பதை தன்னை அந்த இடத்தில் பார்க்கிறோம். இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் மணவாட்டிக்காக அங்கு ஈசாக்கு எதிர்நோக்கி இருப்பதை பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில்
யோசேப்பு.
தம்முடைய சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்படுவதை பார்க்கிறோம். முக்கியமாக தன்னுடைய யாக்கோபு தன்னுடைய வாக்குத்தத்தத்தில் இவ்விதமாக ஒரு அருமையான யூதா கோத்திரத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பதை குறித்து சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்து பதினொன்றில் சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதுமில்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதுமில்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். நல்ல ஒரு எப்படியாக இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்தில் வருவார் என்பதை குறித்து அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.